Hi friends, welcome to South with North cooking. இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரி சிம்பிளாக ஒரு Channa Masala செய்யலாம் வாங்க. அதுக்கு சென்னாவை நைட்டே ஊற வச்சுக்கணுங்க. நல்லா ஊற வச்சுட்டு அதை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாங்க. அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்ததும் ப்ரெஷர் போனதும் தண்ணி வந்து வடித்து எடுத்துக்கலாம். வடித்த தண்ணியிலேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தனியா பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சமாக மாங்காய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம பூஜைக்கு செய்யும் போது பூண்டு வெங்காயம் இதெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. இப்போது என் கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்க்க வேணாம், சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக இஞ்சி, சின்ன சின்னதாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கி தாங்க சேர்த்துருக்கேன் நான். இதை நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலா தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. மசாலா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலக்கி கொடுத்து சென்னாவையும் சேர்த்துக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் சென்னா வேக வச்ச தண்ணி இன்னும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சேர்த்து மூடி போடாமல் இது ஒரு ஃபைவ் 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 மினிட் அப்படியே இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் வதக்கி கொடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. சூப்பராக இருக்குங்க இது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்கிறீங்கன்னா பூண்டு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இது பூஜைக்காக செய்கிறதுனால எதுவும் சேர்க்கல. இப்போ நம்ம சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிடலாம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.